ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் கட்லெட் செய்யலான்னு கடையில் கொத்தியே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொத்தின கறியில் செஞ்சால் தான் கட்லெட் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் இந்த கொத்தின மட்டனை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் போட்டு ஒரு மூணு விசில் வர வர நம்ம வந்து அதை வேக வைக்கணும். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இந்த கட்லெட்டுக்கு ஒரு மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றி ஒரு டீஸ்பூன் சோம்பு, சோம்பு வெடித்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். நிறையா வெங்காயம் போட்டால் அந்த கட்லெட்டுக்கு அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் போட்டுடலாம். அடுத்தது நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் அதையும் பொடியாக நறுக்கி போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை போனதும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி வந்து போடலாம். ஏன்னா கொஞ்சம் பட்டாணி போட்டால் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த பச்சை பட்டாணியையும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா அதையும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த பட்டாணியும் வதங்கிருச்சு. அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதையும் நல்லா போட்டு இந்த மசாலா வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் நம்ம போட்டுக்கலாம்.
அடுத்து நான் வேக வச்சு ஆற வச்சிருக்கிற இந்த கொத்துன மட்டனை நான் மிக்சியில் ஒரே ஒரு அடி அடித்து இந்த மசாலாவோட நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதையும் இதோட போட்டு நல்லா மசாலாயோட இந்த கொத்துன கறியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்பயே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஃப்ளேவரு, அது நல்லா அந்த அரோமாவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு அருமையான வாசனை வந்து இதை வதக்கும் போதே வரும். இப்போ பைண்டிங்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அடுத்ததாக இந்த கட்லெட்டுக்கு நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு நான் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு போடும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எனக்கு இன்னும் பைண்டிங்கு மாவு தேவைப்படுது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவும் நான் போட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக இது எல்லாத்தையும் ஒரு கிரில் பேனில் போட்டு எடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு கிரில் பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை இந்த கிரில் பேனில் போட்டு எடுத்தால் டேஸ்டியான மட்டன் கட்லெட் ரெடி ஆயிரும். எப்பயுமே நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கிரில் பேனில் நம்ம குக் பண்ணி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.